விரைவில் சிக்கப்போகும் அர்ஜுன மகேந்திரன், அரசாங்கத்தின் அதிரடி நடவடிக்கை. நாடளாவிய ரீதியில் போராட்டத்திற்கு தயாராகும் தாதியர்கள். யாழில் பாரிய போராட்டம், கலகமடக்கும் போலீசார் கழகத்தில். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடப்பட உள்ள தேர்தல் ஆணைக்குழு. விசாரணையில் சிக்கிய டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கி, போலீசார் நடவடிக்கை. இலங்கையின் ஏற்றுமதி வருமானத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றம். கொழும்பில் பண தகராறு காரணமாக மோதிக்கொண்ட பெண் உட்பட மூவர், ஆணொருவர் பலி. பாடகர் கே ஜே ஜேசுதாஸ் வைத்தியசாலையில் அனுமதி. வாகனங்கள் வாங்க முன்பதிவு செய்தவர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். பாரிஸ் நகரை உலுக்கிய சம்பவம். மத்திய வங்கி பிணைமுறி மோசடி தொடர்பாக முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அர்ஜுன மகேந்திரனை மீண்டும் விசாரணைக்கு அழைத்து வருவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் அரசாங்கம் எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை நேற்று அமைச்சரவைக்கு பின்னரான ஊடக சந்திப்பில் உரையாற்றிய போது அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அர்ஜுன மகேந்திரனை இலங்கைக்கு அழைத்து வருவதில் அதிகாரிகள் சில சட்ட சிக்கல்களை எதிர்கொள்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அவரை இலங்கைக்கு நாடு கடத்த அரசாங்கம் அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து வருவதாக கூறிய அவர், அவருக்கு எதிரான வழக்கு தொடரும் எனவும் உறுதியளித்துள்ளார். சிங்கப்பூரில் ஒரு திருமணத்தில் கலந்து கொள்வதாக தெரிவித்து அர்ஜுன மகேந்திரன் நாட்டை விட்டு வெளியேறிவிட்டதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னர் நாடாளுமன்றத்தில் கூறியதை சுட்டிக்காட்டிய அமைச்சர், அர்ஜுன மகேந்திரன் திரும்பி வருவதை உறுதி செய்வது முன்னாள் ஜனாதிபதியின் கடமை எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் மத்திய வங்கி பிணைமுறி மோசடி நடைபெற்ற இந்த பிப்ரவரி மாதம் பத்து ஆண்டுகள் நிறைவடைகிறது என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் தாதியர் சேவைக்கு வழங்கப்படும் கொடுப்பனவுகளை குறைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடளாவிய ரீதியில் போராட்டத்தில் ஈடுபடுவதற்கு தாதியர் சேவையில் உள்ளவர்கள் தீர்மானித்துள்ளனர். அத்துடன் மேலும் பல கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டு இந்த போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாடு முழுவதும் உள்ள வைத்தியசாலைக்கு முன்பாக அரசாங்க தாதியர் அதிகாரிகள் சங்கம் இந்த போராட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளது. இன்று மதியம் உணவு நேரத்தில் நண்பகல் பனிரெண்டு மணிக்கு போராட்டம் நடைபெறும் என்று தாதியர் சங்கத்தின் தலைவர் சமன் ரத்னபிரிய தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் இந்திய இழுவைமடி படகுகளின் அத்துமீறலை கண்டித்து போராட்டம் ஒன்று இடம்பெற்று வருகின்றது. யாழ் மாவட்ட தீவக கடற்றொழிலாளர்கள் சங்கங்களின் ஏற்பாட்டில் இந்த போராட்டம் இடம்பெற்று வருகின்றது. தீபக மீனவ அமைப்புகள் சேர்ந்து முன்னெடுத்து வரும் குறித்த போராட்டத்தின் போது யாழ்ப்பாணம் நீரியல் வள திணைக்களத்தில் மனு ஒன்றை கையளித்துவிட்டு இந்திய துணை தூதரகத்தை நோக்கி போராட்டக்காரர்கள் சென்று கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த போராட்டத்தில் யாழ்ப்பாணத்தில் உள்ள பெரும்பாலான கடற்றொழில் சங்கங்களைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான கடற்றொழிலாளர்கள் பங்கு பற்றியுள்ளனர். தாண்டாதே தாண்டாதே எல்லையை தாண்டாதே, அழிக்காதே அழிக்காதே எமது வளங்களை அழிக்காதே, இந்திய அரசை எங்களை வாழவிடு, மீனவர்களின் வயிற்றில் அடிக்காதே போன்ற கோஷங்களை எழுப்பிய நிலையில் கடற்றொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்ட பேரணி இந்திய துணை தூதரகத்தை அடைந்த நிலையில் அங்கு கடும் போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. போராட்டத்தில் இருந்து ஐவரை மட்டும் உள்ளே அழைத்து சென்றுள்ளதாக கூறப்படுகின்றது. போராட்டக் களத்தில் கண்ணீர் புகை குண்டுகளுடன் கலகமடக்கும் போலீசார் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு கலந்துரையாட உள்ளது. இதற்கான கூட்டம் இன்றைய தினம் காலை இடம்பெற்றது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மற்றும் அதற்கான ஆணைக்குழுவின் செயற்பாடுகள் குறித்து இன்று கலந்துரையாடப்படும் என்று ஆணைக்குழுவின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்திருந்தார். தேர்தல் ஆணைக்குழுவின் கலந்துரையாடல் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நடைபெறுகிறது. அதன்படி ஆணைக்குழு அதிகாரிகள் இன்று கூடியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கம்பகாவில் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியும் தோட்டாக்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கம்பகா ஜகோடமுல்லவில் உள்ள மேகன பொது மயானத்தில் இவை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த பகுதியில் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி, ஒரு மசகின் மற்றும் இருபத்தி இரண்டு தோட்டாக்களும் மறைத்து வைக்கப்பட்டிருந்தன. இந்த பகுதியில் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி, ஒரு மகசின் மற்றும் இருபத்தி இரண்டு தோட்டாக்களும் மறைத்து வைக்கப்பட்டுள்ளன. அவற்றை மேல் மாகாண வடக்கு போலீஸ் குற்றப்பிரிவினர் நேற்று புதன்கிழமை கண்டுபிடித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேல் மாகாண வடக்கு போலீஸ் குற்றப்பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதத்தில் இலங்கையின் ஏற்றுமதி வருவாய் அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. இலங்கையின் ஏற்றுமதி வருவாய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதத்தில் ஒன்று தசம் மூன்று பில்லியன் டாலர்களை கடந்துள்ளதாக இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபை தெரிவித்துள்ளது. அதன்படி இந்த ஆண்டு ஜனவரியில் பொருட்கள் மற்றும் சேவைகள் உட்பட மொத்த ஏற்றுமதி வருவாய் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி நான்கு தசம் ஒன்று ஒன்பது மில்லியன் டாலராக பதிவாகியுள்ளதாக இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை கடந்த ஆண்டு ஜனவரி மாதத்துடன் ஒப்பிடும்போது பொருட்கள் ஏற்றுமதி வருவாயில் மூன்று தசம் ஐந்து ஒன்று சதவீத அதிகரிப்பும் விவசாய ஏற்றுமதி வருவாயில் பதினான்கு தசம் எட்டு ஏழு சதவீத அதிகரிப்பும் ஏற்பட்டுள்ளது. மேலும் தொழில்துறை ஏற்றுமதி வருவாயில் சைபர் தசம் சைபர் எட்டு சதவீதமும் சேவை ஏற்றுமதி வருவாயில் முப்பத்தி ஏழு தசம் எட்டு ஏழு சதவீதமும் வளர்ச்சி ஏற்பட்டுள்ளதாக இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபை அறிவித்துள்ளது. கொழும்பு கிராண்ட்ஸ் கம்பிக்கட்டுவ பகுதியில் இடம்பெற்ற கத்திக்குத்து தாக்குதல் சம்பவத்தில் படுகாயமடைந்த மூவரில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் நேற்றிரவு உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தனிப்பட்ட பண தகராறு காரணமாக இந்த மோதல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதலில் காயமடைந்தவர்களை கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுடன் தாக்குதலுக்கு உள்ளானவர்களில் பெண் ஒருவரும் அடங்குவார். ராஜா சந்திரசேகரன், சமன் குமார குணசேகர மற்றும் சானிகா ஆகியோர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஆணொருவர் உயிரிழந்துள்ளார். காயமடைந்தவர்கள் கிரான்சில் வசிப்பவர்கள். சம்பவம் குறித்து கிரான்ஸ் போலீஸ் விசாரணை நடத்தி வருகின்றது.
பிரபல பாடகர் கே ஜே யேசுதாஸ் உடல்நலக்குறைவு காரணமாக சென்னையில் உள்ள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தன்னுடைய தனித்துவமான குரல் வளத்தால் உலக அளவில் பிரபலமானவர் இவர். மலையாளம், தெலுங்கு, தமிழ், கன்னடம் உள்ளிட்ட பல மொழிகளில் நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியுள்ளார். எண்பது மற்றும் தொன்னூறுகளில் இவரது குரலில் வெளிவந்த பாடல்கள் இன்றளவும் ரசிகர்களின் மனதை கொள்ளை கொண்டுள்ளது. இந்த நிலையில் பிரபல பாடகர் கே ஜே யேசுதாஸ் உடல்நலக்குறைவால் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் அவர் தற்போது நலமோடு இருப்பதாகவும் சிகிச்சை நிறைவடைந்த பின்னர் வீடு திரும்ப உள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வாகன இறக்குமதி தடை நீக்கப்பட்டதை அடுத்து ஜப்பானில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் முதல் தொகுதி வாகனங்கள் நாட்டை வந்தடையுள்ளன. குறித்த வாகனங்கள் இன்று கம்பாந்தோட்டை துறைமுகத்தை வந்தடைய உள்ளதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார். ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை வந்தடைய உள்ள கப்பலில் முன்னூறு வாகனங்கள் காணப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். வந்தடைய உள்ள வாகனங்களில் முன்பதிவு செய்தவர்களுக்கு அவற்றை விரைவாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐந்து வருடங்களுக்கு பின்னர் ஜப்பானிலிருந்து வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படுவதுடன் தாய்லாந்தில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஹெப்ரக வாகனங்கள் தற்போது நாட்டை வந்தடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு திட்டமிட்டுள்ளதாக சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாரிஸ் நகரில் இரு கைகளிலும் கத்தியுடன் போலீசார் மீது பாய்ந்த நபரை சம்பவ இடத்திலேயே துப்பாக்கியால் சுட்டு வீழ்த்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாரிஸ் நகரின் டங்னி பகுதியிலேயே குறித்த சம்பவம் நடந்துள்ளது. போலீசார் தம்மை தாக்க வேண்டும் என்ற நிலையிலேயே வேண்டுமென்ற நிலையிலேயே அவர் பாய்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. முதற்கட்ட விசாரணையில் பேருந்து நிறுத்தம் ஒன்றில் அந்த நபர் இரு கைகளிலும் கத்தியுடன் அமைதியாக காத்திருந்ததாக தெரிய வந்துள்ளது. போலீசார் அப்பகுதிக்கு வந்ததும் அந்த நபர் அவர்கள் மீது பாய்ந்துள்ளார். அது மட்டுமின்றி அந்த நபர் எந்த சத்தமும் எழுப்பவில்லை என்றே கூறப்படுகின்றது. இதனிடையே சுதாகரித்துக் கொண்ட போலீசார் ஒருவர் சட்டென்று மின்சார ஸ்டாண்ட் துப்பாக்கியை பயன்படுத்தியுள்ளார். இன்னொரு அதிகாரி தமது துப்பாக்கியால் அந்த நபர் மீது சுடவும் குண்டு அந்த நபரின் மார்பில் பாய்ந்துள்ளது. உடனடியாக அந்த நபரை காப்பாற்றும் முயற்சிகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் காயம் காரணமாக அந்த நபர் சம்பவ இடத்திலேயே மரணமடைந்துள்ளதாக கூறப்படுகின்றது. உடனடியாக இச்சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.